வெளிநாட்டில் இறந்தவரின் உடலை இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு சொந்த ஊருக்கு கொண்டு வந்து அடக்கம் செய்து ஆச்சரியப்படுத்தியுள்ளார்கள் யாழ்ப்பாணம் சாவகச்சேரியை சேர்ந்த ஒரு குடும்பத்தினர். சாவகச்சேரியை சேர்ந்தவர் ஸ்டீபன் ஜார்ஜ். இத்தாலியில் வேலை செய்து கொண்டிருந்த ஸ்டீபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு மே மாதம் உடல் நலம் பாதிக்கப்பட்டு உயிரிழந்தார். அவருக்கு அப்போது நாற்பத்தொன்பது வயது. அவரின் குடும்பத்தினர் இலங்கையில் வசித்து வந்தார்கள். ஸ்டீபன் இறந்த சமயத்தில் இலங்கையில் யுத்தம் தீவிரமாக நடந்து வந்தது. இதனால் இறந்தவரின் உடலை கொண்டுவர முடியாத சூழல் ஏற்பட்டது. இத்தாலியில் இருந்த ஸ்டீபனின் உறவினர்கள் அவரின் உடலை பதப்படுத்த முடிவெடுத்தார்கள். இத்தாலி அரசின் அனுமதியுடன் ஸ்டீபன் உடல் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பாதுகாப்பாக இருக்கும்படி பதப்படுத்தி வைக்கப்பட்டது. இலங்கையில் போர் சூழல் நிலவியதால் இந்த விஷயத்தை ஸ்டீபனின் குடும்பத்திற்கு தெரிவிக்க இயலவில்லை. இலங்கை போரின் தீவிரம் சற்று குறைந்ததும் இந்த விவகாரம் ஸ்டீபன் குடும்பத்திற்கு தெரியவந்தது. இலங்கை போர் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நிறைவுக்கு வந்தது. ஸ்டீபன் குடும்பம் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்தது. இதனால் அவரின் உடலை தாய்மண்ணுக்கு கொண்டு வருவது பற்றி யோசிக்கவில்லை. சட்ட சிக்கல், பொருளாதார நெருக்கடி உள்ளிட்ட காரணங்களால் கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளாக ஸ்டீபனின் உடலை தாய்மண்ணுக்கு கொண்டு வரவே இல்லை. இந்நிலையில் இந்த மாதத்தோடு இருபத்தைந்து வருடங்கள் நிறைவடைகின்ற நிலையில் ஸ்டீபனின் உடல் நேற்று முன்தினம் அதிகாலை யாழ்ப்பாணம் எடுத்துக் கொண்டு வரப்பட்டு சாவகச்சேரியில் உள்ள அவரது இல்லத்தில் வைக்கப்பட்டது. உறவினர்கள் அஞ்சலி செலுத்திய பின்னர் ஸ்டீபனின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இது தொடர்பாக ஸ்டீபனின் மகன் ஜுட்சன் பேசுகையில், என்னப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு பங்குனி மாதம் முதல் முதலாக தொழில் புரிவதற்காக இத்தாலிக்கு சென்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்காம் ஆண்டு மாரடைப்பு ஏற்பட்டு மரணமடைந்தார். அந்த சமயத்தில் இலங்கையில் போர் நடந்து கொண்டிருந்தது. இதனால் நாங்கள் அப்பாவின் உடலை கொண்டு வர முடியாது என்று அவருக்கு இறுதிச் சடங்குகள் செய்து முடித்துவிட்டோம். பின்புதான் அப்பாவின் உடலை இத்தாலியில் இருக்கும் மாமா பதப்படுத்தி வைத்திருப்பது தெரிய வந்தது. அதை கொண்டு வர போதுமான பணம் என்னிடம் இல்லை. சில வருடங்கள் முன்னதாகத்தான் எனக்கு லண்டனில் வேலை கிடைத்தது. அப்பாவின் உடலை சொந்த ஊரில் அடக்கம் செய்ய வேண்டும் என்று அம்மா ஆசைப்பட்டார். இதனால் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுத்து உடலை இங்கு கொண்டு வந்தோம். எங்கள் குடும்பம் இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு பிறகு அப்பாவுக்கு அஞ்சலி செலுத்தியது. என் வாழ்வில் மறக்க முடியாத தருணம் அது என்று நெகிழ்கிறார். இத்தாலியில் வசித்து வரும் ஸ்டீபனின் மைத்துனர் ஃபீலிக்ஸ் அமலேஸ்வரன் பேசுகையில், அந்த நேரத்தில் நாட்டில் போர் நடந்து கொண்டிருந்தது. எப்போது போர் நிறைவடையும் என்று தெரியாததால் ஸ்டீபனின் உடலை இருபத்தைந்து வருடங்கள் பாதுகாப்பதற்காக நிறுவனம் ஒன்றிடம் ஒப்பந்தம் செய்து ஒப்படைத்தோம். இப்போது இருபத்தைந்து வருடங்கள் நிறைவடைவதால் உறவுகளின் விருப்பப்படி உடலை இலங்கைக்கு எடுத்து வந்தோம் என்று தெரிவித்தார். ஸ்டீபனின் மூத்த மகளான சுபோதினி பேசுகையில், எங்கள் அப்பா முதல் முதலாக இத்தாலிக்கு செல்லும் போது எனக்கு ஏழு வயது. அவர் எங்களை சிறந்த முறையில் வளர்ப்பதற்காக இத்தாலிக்கு சென்று உழைத்தார். அந்த சமயத்தில் கடிதம் மூலமே தொடர்புகளும் இருந்தது. இன்றிருப்பது போன்ற நவீன வசதிகள் அப்போது இல்லை. அவர் அங்கு உடல் நலம் குன்றி இறந்து போனார். எங்களுக்காக உழைத்து ஓய்ந்தவரின் உடலுக்கு இறுதி சடங்குகள் கூட செய்ய முடியாமல் போனது என்று கவலைப்பட்டோம். பின்புதான் எங்கள் மாமா அப்பாவின் உடலை பதப்படுத்தி வைத்துள்ளது தெரியவந்தது. அம்மாவின் ஆசைக்கிணங்க பல்வேறு சிரமங்களுக்கு மத்தியில் எங்கள் அப்பாவின் ஊருக்கு அவரது உடலை எடுத்து வந்ததில் திருப்தி அடைகிறோம் என்று தெரிவித்துள்ளார். இந்த செய்தி தற்போது சமூக வலைதளங்களில் பரவி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.